அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று வைகாசி மாதம் 8ஆம் தேதி 22/5/2025 வியாழக்கிழமை, தேய்பிறை தசமி திதி, புரட்டாதி நட்சத்திரம் பிற்பகல் 1:52 வரை. அதன் பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம். சித்த யோகம் உள்ள நாள் என்று. இனி 12 லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, இன்று அலைச்சல்களும் செலவினங்களும் இருக்கும் நாள். சிலருக்கு திடீர் உடல் உபாதைகள் ஏற்படும். மருந்து மாத்திரை மருத்துவமனை சென்று வரும் அமைப்பும் உண்டு. இன்னும் சிலருக்கு தேவையான பொருள்களை அதிகப்படியான விலை கொடுத்து வாங்கும் சூழ்நிலையும் இருக்கும் நாள் என்று. குழந்தைகள் தந்தையின் உடல்நிலையிலும் கூட கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இன்று இருக்கிறது. பணியில் இருப்பவருக்கு பணிச்சுமையையும் சோம்பலும் இருக்கும் நாள் என்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு தடை தாமதங்களுக்கு பின் உற்பத்தி கூடும். சிலருக்கு பழுதுபார்ப்பு செலவுகளும் பராமரிப்பு செலவுகளும் இன்று இருக்கும். வியாபாரிகள் பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாகவும் எச்சரிக்கையான நாளாகவும் இன்று இருக்கிறது. ரிஷபம் லக்ன அன்பர்களே, அற்புத நாளுங்க இன்னைக்கு. நண்பர்கள், உறவினர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் நன்மைகளையும் ஆதாயங்களையும் பெறுவீர்கள். சிலருக்கு சிறு பயணங்களாலும் நன்மைகள் உண்டு. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் அனுகூல போக்கை தரும் நல்ல நாள் இன்னைக்கு. சிலருக்கு குடும்பத்துடன் விருந்து விசேஷம் என்று சென்று வரும் வாய்ப்பும் கிடைத்திடும் நல்ல நாள். காதலிக்கும் இளைய பருவத்தினர் மிகுந்த உற்சாகத்துடன் இருப்பீர்கள். பணியில் இருப்பவருக்கும் அனுகூலமான நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் மன மகிழ்ச்சியை கொடுக்கும் நல்ல நாள் என்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் லாபகரமான நல்ல நாள் இன்று. மிதுனம் லக்ன அன்பர்களே, பொறுப்புடன் செயல்பட வேண்டிய நாள் இன்று. பெரிய மனிதர்களின் தொடர்பு இன்று இருக்கும். செயற்கரிய செயல்களையும் செய்து புகழடையும் நாள் இன்னைக்கு. சிலருக்கு குடும்பத்துடன் நேரம் செலவு செய்ய முடியாத அளவுக்கு செயல்பாடுகள் இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் அனுகூல போக்கை தராது. காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கும் இன்று சந்திக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. பணியில் இருப்பவருக்கு அனுகூலமான நாள் இன்று. நிர்வாக ஆதரவு சிறப்பாக இருக்கும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் கூட கிடைக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் உற்பத்தி பெருக்கமும் பொருள் வரவும் உள்ள நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாள் இன்று.
கடகம் லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சியுடன் கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. சிலர் வெளியூர் பிரயாணம், வெளி மாநிலம் சென்று வருவீர்கள். சிலருக்கு தெய்வ திருப்பணிகள் செய்வதற்கும் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கும் வாய்ப்புள்ள நல்ல நாள் இன்று. தந்தையின் ஆதரவு மன மகிழ்ச்சியை தரும். குடும்பத்தில் சிலருக்கு மறுமண பேச்சுக்கள் அனுகூல போக்கை தரும் நல்ல நாள். பணியில் இருப்பவருக்கு சோம்பல் மிகுந்த சுமாரான நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பு குறைவதால் உற்பத்தி குறைவு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும் அற்புத நாள் இன்று. சிம்மம் லக்ன அன்பர்களே, கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய நாள் இன்று. சிலருக்கு திடீர் உடல் நல குறைவுகள் வந்து விலகலாம். வாகனங்களிலும் பிரயாணங்களிலும் எச்சரிக்கை தேவை. குழந்தைகள் மற்றும் தந்தையின் உடல் நிலையில் கூட கொஞ்சம் கவனம் தேவைப்படும் நாள் இன்று. காதலிக்கும் இளைய பருவத்தினர் ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களை தவிர்ப்பது சிறப்பு. பணியில் இருப்பவருக்கு பணிச்சுமை கூடும். வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களுக்கு பின் உற்பத்தி கூடும் நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமற்ற நாளாக இன்று இருக்கிறது. கன்னி லக்ன அன்பர்களே, நல்ல நாள் இன்று. மனம் உற்சாகத்துடன் காணப்படும். நண்பர்கள் உறவினர்களுடன் வெளியூர் விருந்து விசேஷம் என்று சென்று வருவீர்கள். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மை பயக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும் நாள் இன்று. காதலிக்கும் இளைய பருவத்தினர் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் நாள் இன்று. பணியில் இருப்பவருக்கு அனுகூலமான போக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சிறப்பான நாள் இன்று. வியாபாரம், போக்குவரத்து, வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பும் தொடர்பும் புதிய வாடிக்கையாளர்களின் வரவும் அனுகூலமான போக்கை தரும் அற்புத நாள் இன்று. துலாம் லக்ன அன்பர்களே, பொறுப்புடன் செயல்பட வேண்டிய நாள் இன்று. உறவுகள் நண்பர்களிடத்தில் பகைமை பாராட்ட வேண்டாம். சிலருக்கு வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் இன்று இருக்கிறது. முடிந்தளவரை வாக்குவாதங்களையும் தவிர்க்க வேண்டிய நாள். இன்னும் சிலருக்கு கடன் உபாதைகள் இருக்கும். சிலருக்கு கடன் கிடைக்கும் நாளாகவும் இன்று இருக்கிறது. பணியில் இருப்பவருக்கு பணிச்சுமை கூடும். நிர்வாக ஆதரவும் இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தொழில் வகை கடன்களும் உற்பத்தியும் கூடும் நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் இல்லாத நாள் இன்று. விருச்சிகம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாள் இன்று. சிலருக்கு குலதெய்வம் அருள் கிடைக்கும்.
பெரிய மனிதர்களின் ஆதரவும் பிள்ளைகளின் ஆதரவும் சிலருக்கு கிடைக்கும். சிலர் பிள்ளைகளுக்கு தேவையானவற்றை பூர்த்தி செய்யும் நாளாகவும் இன்று இருக்கிறது. காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கு மன மகிழ்ச்சி கிடைக்கும் மிகச்சிறந்த நல்ல நாள் இன்று. சிலர் காதல் வயப்படும் நாளாகவும் இன்று இருக்கிறது. பணியில் இருப்பவருக்கு சோம்பல் இருக்கும். ஓய்வெடுத்துக் கொள்ளலாமான்னு தோணும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமற்ற நாளாக இன்று இருக்கிறது. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு நல்ல மன மகிழ்ச்சியை தரும் நல்ல நாள் இன்று. தனுசு லக்ன அன்பர்களே, மனம் பதட்டத்துடன் இருக்கும் நாள் இன்று. தாயின் ஆதரவு சிலருக்கு இருக்கும். சிலர் பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள் இன்று. முதியோருக்கு பிள்ளைகளால் தொல்லைகள் கூட ஏற்படும். காதலிக்கும் இளைய பருவத்தினர் மனக்கசப்புகள் தோன்றும் நாளாகவும் இன்று இருக்கிறது. சந்திக்காமல் இருப்பது சிறப்பு. சிலருக்கு திடீர் உடல் உபாதைகள் வந்து விலகும். பணியில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை கூடும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் உற்பத்தி கூடும் நல்ல நாள் தான் இன்னைக்கு. பொன்பொருள் சேர்க்கை கூட சிலருக்கு கிடைக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாக இன்று இருக்கிறது. மகரம் லக்ன அன்பர்களே, மனதிற்கு இனிய நல்ல நாள் இன்று. சிறு பிரயாணங்கள் மூலம் சிலருக்கு நன்மைகள் ஏற்படும். இன்னும் சிலருக்கு மண்மனை, வாகனம் வாங்க விற்க ஒப்பந்தங்கள் நடக்கும் நல்ல நாள். சிலருக்கு இடமாற்றம், வீடு மாற்றங்களும் நடக்கலாம். சிலருக்கு குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் அனுகூல போக்கை தரும். பணியில் இருப்பவருக்கும் உற்சாகமான நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்கள் கிடைக்கும் நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு அற்புதமான நாள் இன்று. கும்பம் லக்ன அன்பர்களே, பேச்சில் நிதானம் தேவை. உறவுகள் நண்பர்களிடத்து பகை விரோதங்களை தவிர்க்க வேண்டிய நாள் இன்று. வாழ்க்கை துணைவரின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் இன்று இருக்கிறது. சிலருக்கு பணம் வரவு பொருள் வரவும் உண்டு. பணியில் இருப்பவருக்கு சாதகமான சூழல் இருக்கும். நிர்வாகம், முதலாளிகள் ஆதரவு மனதுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த தொழிலை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சுமாராக இருக்கும் நல்ல நாள் இன்று. மீனம் லக்ன அன்பர்களே, தன்னம்பிக்கை கூடும் நல்ல நாள் இன்று. எதையும் செய்து முடிக்கும் ஆற்றல் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்பு மனதிற்கு உற்சாகத்தை அளிக்கும். பிள்ளைகளால் பெருமை அடையும் நாளாகவும் இன்று இருக்கிறது. சிலருக்கு நினைத்த காரியம் ஈடேறும். காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கும் உற்சாகமான மனநிலை இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களும் நன்மை அளிக்கும் நல்ல நாள் இன்று. பணியில் இருப்பவருக்கு சாதனை செய்யும் நாளாக இன்று இருக்கிறது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கும் செயற்கரிய செயல்களை செய்யும் அனுகூலமான நாள் இன்று. அன்பர்களே, இதுவரை 12 லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.